Hello friends, welcome back to our channel Smart Stitch. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட tailoring aari brooch class student Jayalakshmi அவங்களோட ஒர்க்கை தான் பார்க்க போகிறோம். அவங்க என்னோடய ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவங்க பண்ணியிருக்கிற ஒர்க்கு அந்த மாதிரி. அவங்களோட 2 வயசு பையன், அவங்களோட பாய் பேபிக்கு பர்த்டேக்கு அவங்க ட்ரெஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம Tailoring கிளாஸில் Tailoring கற்றுக்கிட்டாங்க, ஆரி கிளாஸில் பேசிக் லெவல் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, brooch கிளாஸ்லேயும் கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த லெவலில் அவங்க டெய்லரிங்கை இன்க்ளூட் பண்ணி ஆரியை இன்க்ளூட் பண்ணி சூப்பரான கோட் ரெடி பண்ணியிருக்காங்க. வேஸ்ட்டு கோட்டு பையனுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவங்க பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சின்ன சின்ன விஷயங்களையும் என்கிட்ட கேட்டு கேட்டு அவங்க கிளியராக பண்ணினாங்க. பையனுக்கு ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணணுன்னு பிளான் பண்ணதோடய அவங்க ரெஃபரன்ஸ்க்காக ஒரு இமேஜ் எடுத்துக்கிட்டாங்க. என்கிட்ட கொடுத்து இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட் இருந்ததுனால நான் சொன்னேன் கண்டிப்பாக அவங்களால முடியும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக அவங்க பேட்டர்ன் மேக் பண்ணாங்க. ஸ்டிச் பண்ணுறதுக்கான பேட்டர்ன் ஒரு சைடு மேக் பண்ணாங்க. மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து பேட்டர்ன் மேக் பண்ணி அதையும் என்கிட்ட செக் பண்ணி கரெக்ஷன் வாங்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஆரி பண்ணுறதுக்காக இமேஜ் ரெடி பண்ணி ட்ரேசிங் பண்ணி ரஃப் கிளாத்தில் அந்த இமேஜெல்லாம் கொஞ்சம் பண்ணி பார்த்து அதையும் என்கிட்ட காட்டி ஓகே நான் சொன்னதுக்கப்புறம் மெயின் கிளாத்து கோட்டுக்கான கிளாத்து கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணி அந்த கோட்டுக்கான கிளாத்தில் சூப்பராக AariWork பண்ணி நீட்டாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க பையனுக்கு விவரம் தெரியாமல் இருக்கலாம், 2 வயசு பையன் தானே. அவன் வளரும்போது அவங்க அம்மாவை நினச்சி கண்டிப்பாக அவன் பெருமைப்படுவான். அவங்க ஃபேமிலியே அவங்கள நினச்சி பெருமைப்படுறாங்க. அவங்க ஹஸ்பண்டு, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வாவ் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள இன்னும் நல்லாவே மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. உண்மையாகவே ஃப்ரீயாக கொடுத்த கிளாஸை நிறைய பேர் அலட்சியம் பண்ணாங்க. அப்படிப்பட்டவங்க மத்தியில் இன்னைக்கு இந்த ஜெயலக்ஷ்மி சிஸ்டர் மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணி சூப்பராக அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறது இல்லாமல் அவங்கள சார்ந்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இந்த ஜெயலட்சுமி சிஸ்டர் கூட என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நான் ஃபேமிலிக்குள்ளெல்லாம் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணுற இமேஜ் எல்லாம் எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது லாஸ்ட் மந்தில் அவங்க வெளியே கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட அவங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்டு கேட்டு கிளியர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்டை பற்றி நான் பெருமைப்படுறதுக்கு என்ன ஒரு விஷயமும் இருக்குது, ஒரு நாள் கூட என்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுவாங்க.
நம்ம கிளாஸில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்ம கால் பண்ணி டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபுல் பெர்மிஷன் கொடுத்துருக்குறோம். சண்டே தவிர மீதி எல்லா நாளுமே மார்னிங் 10 to evening 8 வரைக்கும் டவுட் கிளியர் பண்ணி கொடுப்போம், நீங்கள் கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஃபுல் பெர்மிஷன் கொடுத்துருந்தோம். இந்த சிஸ்டர் எனக்கு இது வரைக்கும் ஒரு நாள் கூட கால் பண்ணதே இல்லை. வாட்ஸ்அப்லேயே டவுட்டை கேட்பாங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருந்தேனோ அப்போ அவங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த நாளில் நான் லேடிஸ்க்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், உங்களோட ஃபேமிலியை நீங்களே பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா லேடிஸ்க்குமே இருக்குது. அதனால நம்ம வெளியே போய் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா குட்டி பிள்ளைங்களெல்லாம் வச்சுருக்குறோம், ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் நம்மளுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. இந்த சூழ்நிலையில் நீங்கள் நம்மளோட கிளாஸில் ஆரி, Tailoring, brooch இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கிட்டு இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேமிலிக்கு இன்கம் கொடுக்க முடியும், கண்டிப்பாக முடியும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஷாப் வச்சு கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணி சூப்பராக அவங்களோட ஒர்க்கை கொண்டு போயிட்டே இருக்காங்க. இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏன் என்ன வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? இப்போ நியூவாக ஒரு ஆஃபர் கூட லான்ச் பண்ணியிருக்கிறோம். நம்ம Tailoring கிளாஸு யூஸ்வலாக நம்ம கொடுத்துட்டு இருந்தது 199, 200 ருபீஸ்க்கு லேடிஸ் அண்ட் கிட்ஸ் வியர் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி ஆரி கிளாஸும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஜஸ்ட் 499 மட்டும் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு. Brooch கிளாஸும் எடுக்கிறோம், அது 299 ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இப்போ ஆஃபராக நம்மளே மாதிரி வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாம் Tailoring, ஆரி, brooch இந்த ஒர்க் பண்ணி டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சூப்பர் ஆஃபராக கொடுத்துருக்குறோம். 3 கோர்ஸையும் சேர்ந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 999 மட்டும்தான். இப்போ ஜெயலக்ஷ்மி சிஸ்டரோட ஒர்க்கை நம்ம பார்க்கலாமா?
ஹாய் மேம், என் பேர் ஜெயலக்ஷ்மி. நான் மதுரையில் இருக்கேன் மேம். நான் வந்துட்டு உங்கள் Tailoring கிளாஸில் ஜாயின் பண்ணும்போது ஜீரோ நாலேஜில் தான் மேம் இருந்தேன். ஒரு கிளாத்தை எப்படி ஃபோல்டு பண்ணணும்னு தெரியாது மேம். மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது மேம். நீங்கள் ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நூல் எப்படி கோர்க்கணுன்ற முதற்கொண்டு ஃபோல்டு பண்ணுறது எப்படி, அதை பேட்டர்ன் மேக் பண்ணுறது எப்படி, நாங்கள் கேட்குற எல்லா டவுட்டையுமே கிளியர் பண்ணீங்க மேம். அந்த மாதிரி தான் மேம் இப்போ எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க்கும் உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணி ஆரி ஒர்க்கும் இப்போ ஒரு ப்ளவுஸ் எந்த ப்ளவுஸ் கொடுத்தாலும் நான் போடுவேன்ற அளவுக்கு எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது மேம். அது மாதிரி ப்ளவுஸ்லேயும் நான் எந்த டிசைன் கொடுத்தாலும் அந்த ஒரு தடவை அந்த மாடலை எப்படின்னு பார்த்துக்கிட்டா அந்த ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மேம். எல்லாமே உங்களால் தான் மேம். நான் எப்போ டவுட் கேட்டாலும் நீங்கள் அந்த டயத்தில் கிளியர் பண்ணுவீங்க மேம். எனக்கு மேக்ஸிமம் நீங்கள் தான் மேம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இப்போ கூட நான் ஒரு மாடல் பண்ணிட்டு தான் மேம் இருக்கேன். அது உங்களுக்கு டவுட் கேட்டிருக்கேன், அதையும் கிளியர் பண்ணிருக்கீங்க. அந்த வீடியோ நான் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன் மேம். இதில் இருக்க சின்ன சின்ன ஒர்க்குக்கு நான் உங்கள்கிட்ட டவுட் கேட்டிருக்கேன் மேம். நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்க. அது மாதிரி நீங்கள் என்கரேஜும் பண்ணுவீங்க மேம். Thank you ma'am.
இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நிறைய பேரோட, நிறைய லேடிஸோட வாழ்க்கையை மாற்ற வீடியோவாக இந்த வீடியோ அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.